பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. Indraiya Iraivarthai: நாம் காண்பவற்றின் அடிப்படையில் அல்ல, நம்பிக்கையின் அடிப்படையிலேயே வாழ்கிறோம். For we live by faith, not by sight. 2 கொரிந்தியர் அதிகாரம் 5 வசனம் 7. என்னை என் கடவுள் இயேசு கிறிஸ்து வாழ வைப்பார், வழி நடத்துவார் என்ற விசுவாச நம்பிக்கை நம்மிடம் இருந்தால் நாம் நம் வாழ்வில் காணும் அனைத்து கஷ்டங்களும் சங்கடங்களும் மறைந்து போகும். நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் அருளால் நமக்கு மகிழ்ச்சி பிறக்கும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். நன்றியால் துதிபாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதிபாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியால் துதிபாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. செங்கடல் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் சிலுவையின் நிழல் உண்டு. செங்கடல் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் சிலுவையின் நிழல் உண்டு. பாடிடுவோம் துடித்திடுவோம் பாதைகள் கிடைத்து விடும். பாடிடுவோம் துடித்திடுவோம் பாதைகள் கிடைத்து விடும். நன்றியால் துதிபாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதிபாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.